நீங்கள் இடம் வாங்கி புதுசாக வீடு கட்ட போகிறீங்களா? அப்போ நான் சொல்லுற Tips நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கிடுங்க. Welcome to Sai Yazhini YouTube channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட தரம். நம்ம வந்து எவ்வளோ குவாலிட்டியாக நம்ம வீடு கட்டினாலும் தண்ணியோட தரம் தான் ரொம்ப முக்கியம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடோட construction வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். தண்ணியில் வந்து உப்புத்தன்மை அதிகமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் நீங்கள் எவ்வளோ தான் சிமெண்ட் அதிகமாக போட்டிருந்தனாலும் கொஞ்சம் வருஷத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மண் அரிப்பு கணக்காக அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பூச்சி வேலை அரிப்பு கணக்காக வரும், வெடிப்பு நிறைய வர வாய்ப்பு உண்டு. அதனால் நீங்கள் construction ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி என்ன தண்ணி யூஸ் பண்ண போகிறீங்க, தண்ணியோட குவாலிட்டியை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கிடுங்க. நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு. நம்ம வந்து என்ன மாதிரி சிமெண்ட் யூஸ் பண்ண போகிறோம், நம்ம construction பண்ணக்கூடிய இடத்துல வந்து எஸ்கவேஷன் பண்ண இடத்துல தண்ணி லெவல் எப்போவுமே இருக்குமா இல்லை ட்ரையாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஓபிசி சிமெண்ட் நம்ம யூஸ் பண்ணுறோமா இல்லை பிபிசி சிமெண்ட் யூஸ் பண்ணுவோங்கிறத முடிவு பண்ணிக்கிடணும். கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கூடிய சிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா தரமான சிமெண்ட்டாக இருக்கணும். சிமெண்ட்டை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மொத்தமாக வாங்கி ஸ்டாக் வச்சா கூட சிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிமெண்ட் முட்டை காணெல்லாம் கட்டி மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் construction தேவைக்கான அளவு மட்டும் நீங்கள் சிமெண்ட் வாங்கி வச்சுட்டு யூஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டும் குவாலிட்டியாக இருக்கும், அது கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது வந்து மணல். மணல் பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஆற்று மணல் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். அதே இதில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பீச் மணலும் வந்து ஆற்று மணலும் சொல்லி தான் விற்கிறாங்க, சிலிக்கான மணலும் கிடைக்குது. நீங்கள் வாங்கக்கூடிய மணல் வந்து ஆற்று மணலா அப்படிங்கிறத வந்து நல்லா செக் பண்ணிக்கிடுங்க. அந்த மணலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அந்த மணலில் வந்து சால்ட் கண்டென்ட் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணிக்கிடுங்க. அதே மாதிரி மணலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் construction பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஆற்றுலேருந்து இப்போ Chennai ன்னா பார்த்தீங்கன்னா பாலாறுலேருந்து உங்களுக்கு ஆற்று மணல் கிடைக்குன்னா அந்த மணல் வாங்கி வே நல்ல ரோட்டில் வந்து விரித்து போட்டு, இல்லை சைட்டு பக்கத்தில் எம்டி இடம் இருந்ததுன்னா அதில் விரித்து அந்த ஈரமணல் நல்லா காய வச்சு அதை நல்லா ஜலிச்சு அந்த மணலை வந்து தூசி குப்பை எதுவுமே இல்லாமல் அந்த மணலை வந்து நல்லா ஜலிச்சு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த மணலில் கட்டுற வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், கிராக்கும் வராது. நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா கம்பி, அதாவது steel. அதாவது நீங்கள் வந்து கட்டுமானத்துக்கு தேவையான steel வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி கம்பி வாங்கணும். நீங்கள் வாங்கக்கூடிய கம்பி வந்து பார்த்திங்கன்னா ஐஐஎஸ்ஐ ஸ்டீலில் ஃபைவ் ஃபிஃப்டி டி அந்த மாதிரி பிராண்டட் கம்பி வாங்கணும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லா கம்பிலையும் ஃபைவ் ஃபிஃப்டி டி ஐஎஸ்ஐ கம்பி வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிராண்டட் கம்பெனியாக நல்ல ரேட்டு காஸ்ட்லியாக நல்ல பிராண்டட் கம்பெனியாக பார்த்து வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். கம்பி வந்து நல்ல பிராண்டட் கம்பி மட்டும் வாங்கினா மட்டும் போதாது. நீங்கள் வந்து சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கம்பியை வந்து முன்னக்கூட்டியே மொத்தமாக வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. building க்கு தேவையான மொத்த கம்பி வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. அப்படி வாங்கி நீங்கள் வைக்கக்கூடாது. அப்படி வாங்கி வச்சிங்கன்னா அதை ப்ராப்பராக வந்து கோணிலாம் போட்டு கவர் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டே எல்லா கம்பியும் வாங்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ரூப் போடச்சில ஒரு ஒரு ஒன் மந்த்து இல்லை கட் ஆகுதுன்னு நீங்கள் construction ஸ்டார்ட் பண்ணி அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மண் கம்பி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த துரு பிடிச்ச கம்பி யூஸ் பண்ணது வந்து building வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரூஃப் காங்கிரீட் போடுறீங்க இல்லை பில்லர் பண்ணுறீங்கன்னா அந்தந்த இடத்துல ஃப்ரெஷ்ஷாக கம்பியை வாங்கி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணணும். அந்த கம்பியில் வந்து பார்த்தீங்கன்னா துரு இருக்கக்கூடாது, எந்த ஒரு டஸ்ட்டும் இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கம்பியோட ஜாயிண்ட்டு எந்தெந்த இடத்துல, அதாவது ஒரு பெரிய ராடை வந்து நீங்கள் காலம் கட் பண்ணி ஜாயின் பண்ணுறீங்கன்னா அந்த ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்க்ராங் அடித்து ஜாயின் பண்ணணும். டேரெக்டாக நீங்கள் ரெண்டு கம்பி இப்படி ஜாயின் பண்ணி வச்சிங்கன்னா அந்த கம்பி வந்து ஸ்ட்ரென்த் இருக்காது. ரெண்டுமே ஒரு லாக் மாதிரி எல் லாக் போட்டு ஜாயின் பண்ணணும். ஒரு காலத்தில் ஒரே இடத்துல ஜாயின் வந்து இப்போ நீங்கள் ஒரு பத்து அடியில் ஒரு காலம் எழுப்புறீங்க, ஏழு அடியில் உங்களுக்கு கா கம்பியோட ஹைட் எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னா அந்த ஏழு அடியில் அந்த நாலு கம்பியும் ஜாயிண்ட் ஒன்றா வரக்கூடாது. ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கீழே நாலு அடியில் ஒரு ஜாயிண்ட் இருக்கணும், அதுக்கப்புறம் ரெண்டு அடியில் ஜாயின் போகிற இடத்துல எல்லா கம்பியும் ஒரே இடத்துல ஜாயிண்ட் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி எவ்வளோ லோடு வரும், எவ்வளோ வெயிட்டு தாங்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர்கிட்ட போயிட்டு ஒரு ஸ்ட்ரக்சர் டிராயிங் ஒன்று நீங்கள் போட்டுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. உங்களுக்கு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க எவ்வளோ ராடு வேணும் அப்படிங்கிறத அவங்க டீட்டெயில் கொடுத்துருவாங்க. நம்ம வந்து நல்லா கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத இடத்துல அதிக ராடும் போட்டுருவோம், தேவையான இடத்துல நம்ம தெரியாமல் மிஸ் மிஸ் பண்ணதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ ஒரு ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரை பார்த்து என்னென்ன கம்பி யூஸ் பண்ணணும் என்ன ஏதுன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் டிராயிங் வாங்கிட்டு நீங்கள் Construction பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணியும் சேவ் ஆகும், building கும் நல்லா தரமாக ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா செங்கல். நம்ம வந்து Construction பண்ணதில் என்ன மாதிரி செங்கல் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பிஃபோராக நீங்கள் பிளான் பண்ணி வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து பாக்ஸ் கல் யூஸ் பண்ணுறீங்களா, ஒயர் கட் கல் யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை சேம்பர் செங்கல் யூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத முடிவு பண்ணி வச்சுக்கிறோங்க. நீங்கள் வாங்கக்கூடிய செங்கலோட தரம் எப்படி இருக்குங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. நீங்கள் வாங்கக்கூடிய ரெண்டு செங்கலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னா அது மெட்டல் மாதிரி சவுண்டு வருதா, நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஹைட்லேருந்து போட்டிங்கன்னா அது வந்து ப்ரோக்கன் ஆகாமல் இருக்குதா, அதே மாதிரி வந்து அந்த செங்கலை வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் வந்து தண்ணியில் ஊற வச்சு பார்த்துட்டு எடுத்து பார்த்ததுக்கப்புறம் அந்த செங்கலோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துடுங்க. சூளையிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செங்கல் வந்து அனுப்பச்சில நல்ல செங்கலாக தான் அனுப்பாங்க. ஒரு சில செங்கல் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வேகாமல் ஒன்று ரெண்டு கல் அந்த மாதிரி மிஸ் ஆகி வந்திருந்தா கூட நீங்கள் கல் வாங்கி சைட்டில் வச்சோடனே செங்கல் ஃபுல்லாகவே வந்து தண்ணியில் வந்து க்யூரிங் பண்ணுங்கள். இந்த க்யூரிங் பண்ணதில் ஏதாவது ஒரு செங்கல் வந்து பார்த்தீங்கன்னா கரையிற மாதிரி இருந்தது, மேபி ஏதாவது ஒரு செங்கல் ரெண்டு செங்கல் இருந்ததுன்னா அந்த மாதிரி செங்கலை யூஸ் பண்ணாதீங்க. அந்த செங்கலை எடுத்து போட்டுட்டு நல்ல தரமான செங்கலை மட்டும் கரெக்டாக இருக்க செங்கலை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி செங்கலை வச்சு நீங்கள் Construction பண்ணிங்கன்னா அதோட ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கல்லுக்கும் ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈவனாக ஸ்ட்ரெயிட்டாக வராமல் கிரா கிராஸ் கிராஸாக வர்ற மாதிரி நீங்கள் ஜாயிண்ட் வச்சு நீங்கள் கட்டிக்கிடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு ஏதாவது கிராக் ஃபார்ம் ஆ ஃபார்ம் ஆனால் கூட ஸ்ட்ரெயிட்டாக வந்து வராது. அதே மாதிரி செங்கலும் பில்லரும் ஜாயின் பண்ண இடத்துல நீங்கள் வந்து ப செங்கல் கட்டிட்டு அதுக்கப்புறம் காலம் பாக்ஸ் காங்கிரீட் போட்டிங்கன்னா அந்த ஜாயிண்டில் வந்து கிராக் வராது. இதே நீங்கள் பாக்ஸ் வச்சு காலம் காங்கிரீட்லாம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் செங்கலை கொண்டு போய் ஜாயின் பண்ணிங்கன்னா அந்த ஜாயினில் வந்து ஒரு ஏர் கிராக் வர ஃபார்ம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மெஸ்ஸை வச்சு ஃபஸ்ட்டே பூசி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிளாஸ்டிங் ஸ்டார்ட் பண்ணது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கிராக் இல்லாமல் நீங்கள் வந்து தவிர்த்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செங்கலுக்கு மாற்றாக வந்து பார்த்திங்கன்னா ஏஏசி பிளாக் வந்து இப்போ வந்து நிறைய வந்து வர ஆரம்பிச்சுட்டு பெரிய பெரிய building லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாடி எட்டு மாடி பத்து மாடி கட்டுறதுக்குலாம் பார்த்திங்கன்னா வெயிட்டையும் கம்மி பண்ணதுக்காகவும் சரி, வேலையும் ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கும் சரி, உங்களுக்கு வந்து ஹைட்டும் கம்மி பண்ணதுக்காகவும் பார்த்திங்கன்னா ஏஏசி பிளாக் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஏஏசி பிளாக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஐஏஎஸ்ஐ பிராண்டட் யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப பெட்ரு. அது வந்து பார்த்திங்கன்னா water ப்ரூஃபு, ஃபயர் ரெசிஸ்டன்ஸு இது எல்லாமே வந்து வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏஏசி பிளாக் வந்து மார்க்கெட்லேருந்து அவைலபிள் கிடக்குது. அதுலேயே நல்ல பிராண்டடாக பார்த்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் வீடு கட்டச்சில் பார்க்க வேண்டிய சில முக்கியமான Tips வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இதே மாதிரி பார்த்திங்கன்னா கடல் அளவில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய வந்து Tips வந்து இருக்குது. இதை பற்றி தகவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நம்ம வந்து Sai Yazhini Builder மூலிமா Chennai, Kanchipuram, Thiruvallur இந்த ஏரியாவிலுமே வந்து பார்த்திங்கன்னா construction வந்து பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு மேலும் தகவலுக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.